மணி, அங்க பாரு, ஒருத்தன் மாடை கூட்டிட்டு வரான்.
மாடு கிடைச்சிருச்சு. ஏ நில்லு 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 நில்லு.
நில்லு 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 நில்லு. இது உன்னோட மாடு தானே?
இவன் காளமாட்ட பசுமாடுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான்.
தனி, இவன் கூட இருக்குன்னா அது அவனோட தானே.
ஏ இரு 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 இரு, எங்களெல்லாம் ஏமாத்தலாம்னு பாக்காத.
ஏய் இருங்க,
நாங்க தனிமணி, எங்களுக்கு தெரியும் இது பசு மாடு தானே. சரி சொல்லு, இந்த மாட்டை என்ன விலைக்கு கொடுப்ப?
ஏய் கொஞ்சம் இருங்க.
நீ சும்மா இரு. மாடை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? ஆனா எங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்தா ஒரு தங்க காசு வாங்கிக்கோ, ரெண்டு எடுத்துக்கோ.
ஏய் சொல்றது கேளுங்க. ஏய்
மணி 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 மணி, எல்லாத்தையும் கொடுத்துட்டா எப்படி?
சரி இந்தா 3.
நமக்கு கொஞ்சம் மிச்சம் வைக்கணும்ல, உனக்கு புரியுதுல்ல?
அட நான் சொல்றது கொஞ்சம் இங்க பாருங்க.
சரி சரி விடு, 4 வாங்கிக்கோ.
நான் சொல்றது
வாய மூடு. 5 காசை வாங்கிக்கிட்டு மாடை கொடுத்துரு. தனி அதை கூட. இந்தா இத புடி, அத குடு.
பெரியவங்கெல்லாம் சரியாதான் சொல்லியிருக்காங்க. முட்டாளுங்க முன்னாடி நாம அமைதியா தான் இருக்கணும் போல. அவங்க மறுபடி திரும்பி வர்றதுக்குள்ள நாம கிளம்பிடுவோம்.
குருஜி குருஜி,
குருஜி குருஜி
மாட்டை வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
குருஜி இங்க பாருங்க, நீங்க சொன்ன மாதிரியே மாடு வாங்கிட்டு வந்துட்டோம்.
டே முட்டாளுங்களா, இது பசுமாடு இல்லடா, காளை மாடு. எவ்வளவு கொடுத்து வாங்கிட்டு வந்தீங்க இத?
அப்படியா? இல்ல இல்ல இல்ல.
முழுசா 5 தங்க காசு குருஜி. நீங்க அவ்வளவுதானே கொடுத்திருந்தீங்க.
அடே அறிவு கட்ட முட்டாளுங்களா, 5 தங்க காசுக்கு 5 பசுமாடு வாங்கியிருக்கலாம். காளை மாட்டை வாங்கியிருக்கீங்க. உங்களுக்கு பசுமாட்டுக்கும் காளை மாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாதாடா?
இல்ல இல்ல குருஜி, இது பசுமாடுதான். நாங்க சின்ன வயசுலயே பசுமாட்டை பத்தி படிச்சிருக்கோம்.
பசுமாட்டுக்கு 2 கொம்பு இருக்கும், அது வீட்டு விலங்கு.
பசுமாட்டுக்கு 2 காது இருக்கும்.
நிறுத்துங்கடா முட்டாளுங்களா.
பசுமாட்டு.
இப்படியே பேசி பேசி என் நேரத்தை வீணடிக்க போறீங்களா? என் காசையும் வீணாக்கிட்டீங்க. காளை மாட்டை போய் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, அறிவு கட்ட முட்டாளுங்களா. நீங்க எப்போ காளை மாட்டை பசுமாடுன்னு நினைச்சு வாங்கிட்டு வந்தீங்களோ உங்களுக்கு அறிவே இல்லைங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. ஐயோ, என்னோட பூனை எப்படி குண்டாக போகுதோ.
குருஜி ஒண்ணு பண்ணுங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தங்க காசை கொடுங்களேன். இந்த தடவை நிச்சயமா பசுமாட்டையே வாங்கிட்டு வரோம்.
உங்க மேல சத்தியமா.
ஆமா.
வாய மூடுறா, ஒரு பைசா கொடுக்க மாட்டேன். மகாராஜா கொடுத்த மாட்டு பாலையே குடிக்க வைங்க, சரியா? ஞாபகம் இருக்கட்டும், ஒரு சொட்டு பால் கூட வீணாக கூடாது. என்னோட பூனை ஒரே மாசத்துல எல்லார் பூனையும் விட குண்டா ஆகணும். இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் உலகத்திலேயே கடினமான தண்டனையை கொடுத்து ஓட விட்டுருவன், ஜாக்கிரதை.
ஏற்கனவே அதானே பண்றாரு.
ஏ, நான் சொல்றேன்ல, குடி. இப்ப குடிக்கலன்னா உன்னை சிறையில போட்டுருவேன்.
<laughs> நம்ம பூனை தான் தர்பார்ல மத்த பூனைங்களை விட குண்டா இருக்க போகுது. அதை பார்த்த சந்தோஷத்துல மகாராஜா எனக்கு வைர ஆரத்தை பரிசா கொடுக்க போறாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் அந்த அல்ப புத்திக்காரன் பண்டிதர் ராம கிருஷ்ண கையில பூனை இல்லாம தர்பாருக்கு வரப்போறான். அப்ப மகாராஜா அவனுக்கு பூனையை விட்டுட்டு வந்ததுக்கான தண்டனையை கொடுப்பாரு. அவ்வளவுதான். அந்த ஒரு நொடி இருக்கே, அது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்க போகுது. <laughs>
வணக்கம் மகாராஜா.
ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு. எல்லாரும் அவங்கவுங்க பூனைய முன்னாடி கொண்டு வாங்க. அப்பதான் இந்த போட்டியில யார் ஜெயிச்சிருக்கான்னு என்னால ஒரு முடிவுக்கு வர முடியும். அவங்களுக்கு இந்த வைரத்துல செஞ்ச ஆரத்தை பரிசா கொடுக்க முடியும்.
அடுத்த ஆள் வாங்க. ஆ, போ போ.
மகாராஜா, இந்த பூனை எவ்வளவு குண்டா இருக்குன்னா கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
இங்க பாருங்க மகாராஜா.
இவரோட பூனையை பார்த்தா எனக்கு என்ன தோணுது தெரியுமா? இவரோட மூஞ்சியும் பூனை மூஞ்சியும் ஒரே மாதிரியா இருக்குல்ல?
அப்படிதான் இருக்கு.
ஏ,
பூனை உடம்பு போட்டதை விட நீங்க கொஞ்சம் உடம்பு போட்ட மாதிரி இருக்கே கோத்வால்.
என்ன பேச்சு பேசுறீங்க மந்திரி? நான் உண்மையிலே ஒரு சொட்டு பால் கூட குடிக்கல. நான் முழு சிரத்தையோட மொத்த பாலையும் பூனைக்கு தான் கொடுத்தேன்.
அருமை.
சரி, போய் உக்காருங்க.
இங்க பாருங்க மகாமந்திரியாரே, என்னோட பூனை.
ரொம்ப அருமை ஆச்சாரியாரே.
மகாராஜா.
அருமை ராஜகுரு, உங்க பூனை நல்லா பாலை குடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா மகாராஜா.
மத்த பூனைகளை விட ரொம்ப குண்டாவும் தெம்பாவும் இருக்கு.
சாதாரண குண்டு இல்ல மகாராஜா, மத்ததை விட குண்டா இருக்கு. இப்போ பண்டித ராமகிருஷ்ணன் தன்னோட பூனையை கொண்டு வந்துட்டார்னா இந்த போட்டியில யார் ஜெயிச்சதுன்னு அப்போ முடிவு பண்ணிடலாம். பண்டித ராமகிருஷ்ணா, உங்க பூனையை கொண்டு வந்து எல்லார்கிட்டையும் காட்டுங்க. அட ஆமா, பண்டித ராமகிருஷ்ணன் பூனையை தூக்கிட்டே வரலையே. ஒருவேளை அவரு மறந்து போயிட்டாருன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு எல்லாரும் தர்பாருக்கு அவங்கவுங்க பூனையை கொண்டு வரணுங்கிறத.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, என்னாச்சு? உங்க பூனை எங்க? ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
நல்லா இருக்கும் மகாராஜா, கண்டிப்பா நல்லா தான் இருக்கும். ஆனா அந்த பூனையோட ஆத்மா இருக்குல்ல, அது சொர்க்கத்துல நல்லபடியா இருக்கும்.
சொர்க்கத்திலையா? புரியல.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணன் பால் வேணுங்கிற ஆசையில அன்னிக்கே பூனையை கொண்டு போய் விட்டுட்டாரு. அப்புறம் அந்த மாட்டோட மொத்த பாலையும் இவரும் இவர் குடும்பத்துல இருக்கிறவங்களும் சந்தோஷமா குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆமா மகாராஜா, இப்ப நீங்களே பாருங்க, பண்டித ராமகிருஷ்ணன் கொஞ்சம் குண்டா இருக்காருல்ல. இப்போ அந்த பூனை எந்த நிலைமையில இருக்குன்னு தெரியல மகாராஜா. உயிரோட இருக்கா இல்ல இல்லையானே தெரியல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, ராஜகுரு சொன்னதெல்லாம் உண்மையா?
ஆமா மகாராஜா, உண்மை என்னன்னா நான் என்னோட பூனையை அங்க விட்டுட்டு வந்தேங்கிறத ஒத்துக்கிறேன்.
ஓ
ஆனா அதுக்கு காரணம் என்னன்னா என்னோட பூனை பாலையே குடிக்கல. அந்த இடத்துல அதுக்கான உணவு கிடைச்சிரும்னு நல்லா யோசிச்சுதான் அங்க கொண்டு போய் விட்டேன்.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணன் பொய் சொல்றாரு. பூனை எப்படி பால் குடிக்காம இருக்கும்? இவருக்கு அந்த பால் தேவைப்பட்டுச்சு, அதனாலதான் சாக்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு.
இல்ல மகாராஜா, நான் சொன்னதை என்னால நிரூபிக்க முடியும்.
எப்படி பண்டித ராமகிருஷ்ணா, எப்படி? பூனை எங்க இருந்து வரப்போகுது?
குருஜி, நான் என் பூனையோட கழுத்துல மணியை மாட்டியிருந்தேன். அதை தேடி அலைய வேண்டான்னு தான். மகாராஜா, நீங்க சொன்னீங்கன்னா அந்த பூனையை அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வர முடியும். நான் இங்க எல்லாரும் முன்னாடியும் பூனை பாலை குடிக்கலங்கிறத நிரூபிப்பேன்.
அமைச்சரே.
மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணாவோட பூனையை போய் தேடுங்க. அப்புறம் அதை இங்க எல்லார் முன்னாடியும் ஒப்படைங்க.
உத்தரவு மகாராஜா. இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணர் இன்னும் நம்மளை என்னென்ன வேலை செய்ய வைக்க போறாரோ.
குருஜி, குருஜி, கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? பண்டிட் ராமாவோட பூனை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா?
கூட்டிட்டு வந்தாலும் என்ன, தர்பார்ல இருக்கிறதுலே குண்டான பூனை நம்ம குருஜியோட தானே.
டேய், வரட்டும் வரட்டும் விடுங்கடா. வந்தாலும் இப்ப என்ன ஆயிட போகுது? பாலே குடிக்காம பூனை நல்லா குச்சி மாதிரி ஆயிருக்கும் பாருங்க. ஜெயிக்க போறது நான் தான். அப்புறம் இந்த ஆரம் எனக்கு தான் கிடைக்க போகுது, என்னோட சௌதாமினிக்காக.
கிடைச்சிருச்சு.
அற்புதம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட பூனை ராஜகுரு பூனையை விட நல்லா பெருசா இருக்கே. ஆனா பூனை பாலே குடிக்கலன்னு சொன்னீங்க.
ஆமா மகாராஜா, என்னால அதை நிரூபிக்க முடியும். மந்திரியாரே, கொஞ்சம் பால் எடுத்துட்டு வர சொல்றீங்களா?
கண்டிப்பா.
பாத்தீங்களா மகாராஜா, நான் தான் நிரூபிச்சிட்டேன்ல, இந்த பூனை பாலே குடிக்க மாட்டேங்குது.
மகாராஜா, பண்டித ராமகிருஷ்ணன் பூனைய பால் குடிக்க வைக்கிற முயற்சியை பண்ண மாட்டேங்கிறாரு. நான் குடிக்க வைக்கிறேன்.
வாங்க, முயற்சி பண்ணி பாருங்க, வாங்க.
பாலை குடி, வா வா, நான் குடிக்க வைக்கிறேன் மகாராஜா. இப்ப பாருங்க, இந்த பூனை பாலை குடிக்கும். நான் பாலை கொடுத்தேன்னா பூனை சந்தோஷமா குடிக்கும். நான் பாலை கொடுத்தேன்னா பூனை சந்தோஷமா குடிக்கும். நான் பாலை கொடுத்தா பூனை சந்தோஷமா குடிக்கும். குடிச்சு தொலைங்க. அடடா, ஓடிடுச்சு. அம்மா,
வா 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 வா. அடேங்கப்பா, ரொம்ப கனமா இருக்கு.
பாத்தீங்களா மகாராஜா, நான் சொன்ன மாதிரியே என்னோட பூனை பாலையே குடிக்கலங்கிறத நான் நிரூபிச்சிட்டேன்.
நீங்க சொன்னது சரிதான், நீங்க நிரூபிச்சிட்டீங்க. ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இந்த பூனை பாலே குடிக்காம எப்படி இவ்ளோ குண்டாவும் தெம்பாவும் ஆச்சு?
நல்ல உணவால மகாராஜா, கடவுள் எல்லா உயிர்களுக்கும் உணவுன்னு ஒண்ணு வச்சிருக்காரு. எதுக்கு தகுதி இருக்கோ அதுக்கு தான் கிடைக்கும். பால் பூனைக்கானது இல்ல மகாராஜா, அதோட உணவு எலிங்க.
பால் பூனையோட உணவா இல்லைன்னா அப்புறம் எதுக்காக பூனை பாலை குடிக்குது?
நாம கொடுத்தா குடிக்க தானே செய்யும் குருஜி. நீங்களே சொல்லுங்க மகாராஜா, இப்பெல்லாம் மனுஷங்க குடிக்கிறதுக்கே பால் சரியா கிடைக்க மாட்டேங்குது. இதுல பூனைக்கு மட்டும் பால் கொடுத்தா என்ன அர்த்தம்? மாட்டை நாம நல்லதுக்காக தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க பூனைக்காக தான் அந்த மாட்டை கொடுத்தீங்க. இதனாலதான் நான் முதல் நாளே பூனைக்கு சூடான பாலை கொடுத்து அதோட நாக்க சுட வச்சேன்.
சிவ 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 சிவா.
அதனால என் பூனைக்கு பால்னா பயம். அதுக்கப்புறம் நான் அதை கூட்டிட்டு போய் ஹரியாவோட இடத்துல விட்டுட்டேன். ஏன்னா அங்க நிறைய எலிங்க இருக்கும். நீங்களே பாருங்க, எலிகளை எல்லாம் சாப்பிட்டு என் பூனை எவ்வளவு தெம்பாவும் குண்டாவும் ஆயிருக்குன்னு. அது கூடவே நான் விஜயநகரத்துல இருந்த எலி பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்து வச்சுட்டேன்.
மகாராஜா, நீங்க பூனை கொடுத்ததுக்கான காரணமும் அதுதானே? அப்போ இதோட வயிறு பால் குடிக்கிறதுலே நிரம்பிருச்சுன்னா இது எலியை எப்படி சாப்பிடும்?
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றது எல்லாமே சரிதான்.
இப்ப மத்ததை விட என்னோட பூனை தான் குண்டா இருக்கிறதால அந்த பரிசும் எனக்கு தானே கிடைக்கணும் மகாராஜா. என்ன குருஜி?
மகாராஜா, இது எப்படி சாத்தியமாகும்? பண்டித ராமகிருஷ்ணன் பொய் சொல்றார் மகாராஜா.
எப்படி குருவே?
மகாராஜா, உங்களோட உத்தரவு என்னவா இருந்ததுன்னா பூனைக்கு மாட்டோட பாலை கொடுத்து தான் குண்டாக்கணும்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா நீங்க எலிய சாப்பிட வச்சுன்னு சொல்லல. அதனால பண்டித ராமகிருஷ்ண ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்ல.
ராஜகுரு சொல்றதும் சரியாதான் இருக்கு. பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு எதுக்கு பசுவை கொடுத்தோம்னா அதோட பாலை பூனைக்கு கொடுக்கறதுக்காக தான். ஆனா நீங்க அந்த பாலை பூனைக்கு கொடுக்காம என்னோட உத்தரவை மீறி இருக்கீங்க. அதனால உங்களுக்கு தண்டனை கொடுக்க போறேன்.
தண்டனையா?
பாத்தியா ராமா, இந்த தடவை உன் தந்திரம் வேலைக்கு ஆகல. ராஜா உனக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாரோ தெரியல.
ஆமா, அப்புறம் தண்டனை என்னன்னா நீங்க உங்களோட பசுவை திருப்பி கொடுக்க வேண்டியிருக்கும்.
இல்ல மகாராஜா, அப்படி பண்ணாதீங்க. பாவம் என் அம்மா மனைவி குண்டப்பா எல்லாரும் அந்த மாடு மேல நிறைய அன்பு வச்சிருக்காங்க. இப்ப அதுவும் எங்க வீட்டுல ஒரு ஆள் ஆயிடுச்சு. நான் எப்படி அதை திருப்பி கொடுக்க முடியும்?
அதை எப்படி திருப்பி கொடுக்க மாட்டீங்க பண்டித ராமகிருஷ்ணா?
சரி ராமகிருஷ்ணா, உங்களோட பசுவை நீங்களே வச்சுக்கிறதுக்கு நீங்க ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்கும்.
நான் என்ன வேணாலும் செய்ய தயார் மகாராஜா.
ஆனா மகாராஜா.
குருவே, எல்லாம் சரியாதானே இருக்கு. மனுஷனுக்கு தான் பசுவோட பால் தேவை, பூனைக்கு தேவையானது எலி, சரிதானே?
ஆமா மகாராஜா.
இத சொன்னது பண்டிதர் ராமகிருஷ்ணா தானே? அப்ப அவர் சொன்னது சரியா தானே இருக்கு?
ஆமா மகாராஜா.
அவர் சொன்னது சரியா இருந்தா அப்ப ஜெயிச்சது பண்டிதர் ராமகிருஷ்ணா தானே?
இல்ல மகாராஜா, அது ஆமா மகாராஜா.
ஆமா. இப்ப நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன். இந்த போட்டியில ஜெயிச்சது பண்டிதர் ராமகிருஷ்ணா. அப்புறம் இந்த வைரத்துல செஞ்ச ஆரத்தை பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு பரிசளிக்க போறேன்.
நன்றி மகாராஜா.
சபாஷ் பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க உங்களோட பசுவை மிக சரியா பயன்படுத்தியிருக்கீங்க. நான் மத்தவங்களுக்கு கொடுத்த பசுவையும் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன்.
நன்றி மகாராஜா.
நான் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல விரும்புறேன். அது என்னன்னா, நீங்க எல்லாரும் உங்களோட பூனையை விட்டுருங்க. அப்பதான் அது போய் எலிகளை சாப்பிட ஆரம்பிக்கும். அப்பதான் அது குண்டாவும் தெம்பாவும் இருக்கும்.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், கிருஷ்ணதேவராயர், கிருஷ்ணதேவராயர்.
நான் போட்ட எல்லா திட்டத்திலையும் மண்ணள்ளி போட்டல்ல பண்டித ராமகிருஷ்ணா. பூனைய குண்டாக்குனது நான், ஆனா பரிசு உனக்கு கிடைச்சிருக்குல்ல. என்ன ஜெயிக்க விடாம நீ பண்ணிட்ட. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பண்டித ராமகிருஷ்ணா.
போய் கதவை தர.
ஏன்?
எதுக்குன்னா யாரோ கதவை தட்டுறாங்க, சத்தம் கேட்கல.
இல்ல, உங்களுக்கு கேக்குதா?
ஆமா.
அப்போ நீங்களே போய் கதவு தருங்க.
ராமா, கதவு திறய.
சாரதா, போ போ, கதவை தர. பேயா?
பேய் பேய்!
ஏய், எங்க இருக்கு பேய்? என் கண்ணுக்கு ஒண்ணுமே தெரியல.
அது கண்ணுக்கு தெரிஞ்சா அது ஏன் பேய்ன்னு சொல்றாங்க? பேய் எங்க?
பேய் எல்லாம் ஒண்ணும் இருக்காது. பேய் என்ன கதவு தட்டிட்டா வரப்போகுது? பேய் வந்து அனுமதி கேக்குமா? சாரதாம்மா, நான் பேய் வந்திருக்கேன், தயவு செஞ்சு எனக்கு உள்ள வர அனுமதி கொடுங்கன்னு.
இல்ல, நான் கதவை திறந்தேன், அப்ப யாருமே இல்ல. ஆனா அதுக்கப்புறமும் கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு.
இங்க பாரு, பேயெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லி நீ பயப்படாத. பேயெல்லாம் ஒன்னும் இருக்காது, நிச்சயம் இருக்காது.
ஆனா நான் திருட வந்தான்னு கத்தலான்னு இருந்தேன்.
கழுத, திருடன்னா ஏன் கதவை தட்டிட்டு வர போறான்? அது இந்த நேரத்துல யாரு வந்திருப்பா?
ராமா, நீ முதல்ல போய் கதவை திற, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
ஆமா, நான் போலமா, நான் போல.
அதை எடு.
எதை எடுக்கணும்?
ஏதாவது ஒரு பொருளை எடுங்க. திருடனா இருந்தா அடிக்க பயன்படுத்தலாம்ல.
ஆமாமா, எடு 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 எடு. இல்ல இல்ல இல்லம்மா, இருங்க இருங்க. அம்மா வேண்டாம்மா. இந்த நேரத்துல நீங்க எங்கய்யா?
மகாராணி அம்மா வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மகாராணி.
வாங்க.
அம்மா, இது வரைக்கும் பேசி பேசியே கொன்ன, இப்ப உண்மையாவே கொல்ல பாக்குற.
என்ன மன்னிச்சிருங்க.
நாங்க தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும், இந்த ராத்திரி நேரத்துல உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு. அதுவும் உங்ககிட்ட எதுவும் சொல்லாம.
ஐயோ இல்ல இல்ல மகாராணி, நீங்க ஏன் மன்னிப்புலாம் கேக்குறீங்க? ஆமா, என்ன விஷயம்?
கடந்த 3 நாளா மகாராஜா அவரோட அறையை விட்டு வெளியே வராம உள்ளேயே இருக்காரு. அவர் யார் முகத்தையும் பார்க்கவும் மாட்டேங்கிறாரு, யார் கூடவும் பேசவும் மாட்டேங்கிறாரு. எனக்கு அவரை நினைச்சா கவலையா இருக்கு.
ஆனா அப்படி என்ன ஆச்சு? மகாராஜா தன்னைத்தானே அறைக்குள்ள அடைச்சுக்கிற அளவுக்கு என்ன ஆச்சு?
என்னால புரிஞ்சுக்க முடியுது. நானும் கொஞ்ச நாள் இப்படி தனியா எங்கேயாவது போயிடலான்னு தான் இருக்கேன். எல்லா ஆம்பளைக்கும் தனியா இப்படி ஒரு நேரம் தேவைப்படுது.
இப்ப நீங்க என்ன சொன்னீங்க?
அது வந்து நான் மகாராஜாவை பத்தி பேசிட்டு இருந்தேன். நான் என்னோட கல்யாண வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆ?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க?
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நாங்க மகாராஜாவை கொடுமைப்படுத்துறோமா?
நீங்க என்னதான் சொல்ல வரீங்க பண்டித் ராமகிருஷ்ணா?
எடுங்கம்மா, கட்டி எடுங்க. இவரு பெண்களை அவமானப்படுத்துறாரு.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் எதுவும் சொல்லல. மகாராஜா உங்களை ரொம்ப விரும்புறாரு.
யார?
யாரு?
உங்க ரெண்டு பேரையும் தான், வேற யாரு? அவரால உங்க ரெண்டு பேரையும் பார்க்காம இருக்கவே முடியாது. அதனாலதான் இந்த நடவடிக்கை எனக்கு விசித்திரமா இருக்கு.
மகாராஜா கடந்த 2 நாளா எங்க கையால செஞ்சதை மட்டும் தான் சாப்பிடுறாரு. கதவை திறக்கிறாரு, தட்டை வாங்கிக்கிறாரு, மறுபடியும் கதவை சாத்திக்கிறாரு.
நீங்க செஞ்சதை சாப்பிடுறாரா? அப்ப நிச்சயமா பெரிய பிரச்சனை தான். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, அவரு சாப்பிடுறாரா?
அதனாலதான் இப்ப உங்ககிட்ட சொல்ல வந்தோம்.
அதனாலதான் இப்ப உங்ககிட்ட சொல்ல வந்தோம்.
மகாராஜாவை இதுல இருந்து வெளியில கொண்டு வரணும். குருஜி கிட்டையும் மந்திரியார் கிட்டையும் உடனே சொல்லணும். ரெண்டு பேரும் கொஞ்சம் எங்கேயே இருங்க, நான் என் உடையை மாத்திட்டு வந்துடுறேன். மகாராஜா, மகாராஜா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லையே? கொஞ்சம் கதவை திறங்க.
மகாராஜா,
மகாராஜா, ஏதாவது சொல்லுங்களேன்.
மகாராஜா!
என்னாச்சு மகாராணி?
மகாராஜா 3 நாளா தூங்கிக்கிட்டே இருக்காரு குருஜி.
தூங்கிக்கிட்டு இருக்காரா? ஏன் தூங்குறாரு?
ஐயோ கடவுளே, அவருக்கு தூங்குற வியாதி ஒண்ணும் வரலையே.
குருஜி, வாயை தயவு செஞ்சு இவ்வளவு பெருசா திறக்காதீங்க, ஏதாவது ஈ உள்ள போயிட போகுது.
வாயை கொஞ்சம் மூடுங்க குருஜி.
மகாராஜா, தயவு செஞ்சு கதவை திறங்க. மகாராஜா. ஆச்சாரியாரே, நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
காரணத்தை தேட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
தனி, இந்த கிழவ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாரு. ஏதோ பெருசா கதை விட போறாரு.
சிவ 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 சிவ. என்னோட திவ்ய திருஷ்டி என்ன சொல்லுதுன்னா,
முதல்ல உங்களுக்கு ஏதாவது தெரியுதா குருஜி?
வேற யார் பாப்பாங்க பண்டித ராமகிருஷ்ணா? என்னோட திவ்ய திருஷ்டி என்ன சொல்லுதுன்னா, மகாராஜாவுக்கு ஒரு பெரிய ஆபத்து காத்திருக்கு.
குருஜி, குருஜி, இந்த ஆபத்துல இருந்து எப்படி அவரை மீட்கிறது?
இது பாருங்க மகாராணி, இந்த ஆபத்துல இருந்து மகாராஜாவை நல்லபடியா மீட்கணும்னா நாம ஒரு பெரிய யாகம் பண்ண வேண்டியிருக்கும்.
தனி, இந்த கிழவன் எவ்வளவு உஷார் பாத்தியா? இந்த நிலைமையிலையும் பணத்தை அடிக்க திட்டம் போடுறாரு.
மகாராஜா சொந்த விருப்பத்துல தான் இப்படி இருக்காரு. எந்த ஆபத்தும் அவரை கட்டுப்படுத்தல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,